வடக்கு தமிழ் கட்சிகளின் கனவு பலிக்காது, அமைச்சர் விஜித ஹேரத் உறுதி. முள்ளிவாய்க்கால் அநீதிக்கு நீதி தேடும் பயணம் தொடரும், உமாகுமரன் உறுதி. தேர்தல்கள் சட்டங்களை மீறியமை தொடர்பில் 168 முறைப்பாடுகள் பதிவு. யாழ்ப்பாணம் கடற்கரை பகுதியில் T56 ரக துப்பாக்கி மீட்பு. தமிழர் பகுதியில் நேருக்கு நேர் மோதிய மோட்டார் சைக்கிள்கள், மூவர் காயம். தொடர்வென விரிவான செய்திகள். எமது பக்கம் வந்துள்ள தமிழ் மக்களை தமது பக்கம் மீண்டும் இழுக்க வடக்கு தமிழ் கட்சியினரால் முடியாது எனவும் அரசு மீதான விமர்சனங்களால் அவர்கள் எதனையும் சாதிக்கப் போவதில்லை என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளதாக ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வடக்கு தமிழ் மக்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு அமோக ஆதரவை வழங்கியுள்ளார்கள். இந்நிலையில் அந்த மக்கள் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் எமது கட்சிக்கு ஆதரவு வழங்குவதை தடுக்கும் வகையில் வடக்கு தமிழ் கட்சிகளின் முக்கியஸ்தர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் நான் உள்ளிட்ட எமது கட்சியின் உறுப்பினர்களை தற்போது விமர்சித்து வருகின்றார்கள். மக்களின் அரசியல் பொருளாதார ரீதியிலான கோரிக்கைகளை நாம் நிறைவேற்றுவோம். எம்மை நம்பி வரும் மக்கள் எவரையும் நாம் கைவிட மாட்டோம் என அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முள்ளிவாய்க்காலில் தமிழ் சமூகத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம் என பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் தெரிவித்துள்ளார். தமிழ் புத்தாண்டிற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியிலேயே மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் தமிழ் புது வருடத்தினை கொண்டாடும் இந்த தருணத்தில் பிரிட்டனிலும் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது புதிய ஆரம்பங்கள், பிரதிபலிப்புகள் மற்றும் நம்பிக்கைகளுக்கான தருணம். மேலும் இங்கிலாந்து முழுவதிலும் உள்ள தமிழ் சமூகத்திற்காக பரப்புரை செய்வதற்கான எனது அர்ப்பணிப்பை மீண்டும் புதுப்பிப்பதற்கான ஒரு தருணம். கடந்த ஜூலை மாதம் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டது முதல் அரசாங்கத்தில் எங்களின் குரல்கள் செவிமடுக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக நான் பாடுபட்டிருக்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் எனது முதல் நடவடிக்கைகளில் ஒன்றாக இலங்கையில் போர்க்குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக பயண தடைகளை விதிக்க வேண்டும் என நான் அழைப்பு விடுத்தேன். அன்றிலிருந்து இந்த விடயம் தொடர்பில் செயற்படுவதை நான் நிறுத்தவில்லை. 15 துயரமான வருடங்களுக்கு பின்னர் தொழிற்கட்சி இது குறித்து நடவடிக்கை எடுத்துள்ளது என்பது குறித்து நான் பெருமிதமடைகிறேன். மே 2009 கொடூரங்களை நாங்கள் நினைவில் கொள்கின்றோம். மருத்துவமனைகள் மீது எறிகணை தாக்குதல்கள், பாதுகாப்பு வலயங்கள் என அறிவிக்கப்பட்டவைகள், காணாமல் போன ஆயிரக்கணக்கானோர், மனிதகுலத்தின் மிக மோசமானவற்றை எதிர்கொண்டு தப்பிய தலைமுறை இன்னமும் சுமக்கும் அதிர்ச்சிகள், காயங்கள் நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். நாங்கள் தொடர்ந்து பதில்களை தேடுவது நிறுத்தக்கூடாது என அவர் மேலும் தெரிவித்தார்.
2025ஆம் ஆண்டிற்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் நேற்று வரை 168 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் 132 முறைப்பாடுகளும் தேர்தலுடன் தொடர்புடைய ஏனைய குற்றங்கள் தொடர்பில் 36 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளன. இந்நிலையில் தேர்தல் சட்டங்களை மீறியமை மற்றும் தேர்தலுடன் தொடர்புடைய ஏனைய குற்றங்கள் தொடர்பில் 18 வேட்பாளர்களும் 61 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் குருநகர் கடற்கரை பகுதியில் T56 ரக துப்பாக்கி ஒன்று போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கமைய நடத்தப்பட்ட சோதனையில் நேற்றிரவு இந்த ஆயுதம் மீட்கப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி பாவிக்கக்கூடிய நிலையில் இருப்பதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்துள்ள யாழ்ப்பாண போலீசார் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக கைப்பற்றப்பட்ட துப்பாக்கியை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் பாரப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். வவுனியாவில் இடம்பெற்ற விபத்தில் மூவர் காயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்தானது நேற்று வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவுனியா பூந்தோட்டம் பாடசாலை திசையில் இருந்து வவுனியா நகரம் நோக்கி சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளுடன் எதிர் திசையில் வந்த மற்றுமொரு மோட்டார் சைக்கிள் மோதியதில் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரு பெண்கள் மற்றும் இளைஞர் ஒருவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வவுனியா போக்குவரத்து காவல்துறையினர் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். போலி கடவு சீட்டை பயன்படுத்தி தாய்லாந்திற்கு தப்பி செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த முக்கிய சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சமீபத்தில் பூசா சிறைச்சாலையின் ஓய்வு பெற்ற கண்காணிப்பாளரை அவரது வீட்டின் முன் துப்பாக்கி சூடு நடத்தி சுட்டுக் கொன்ற சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்தில் நிறுவப்பட்ட ஃபேஸ் ரெகக்னைஸ் சிஸ்டம் முறையை பயன்படுத்தி சந்தேக நபரை கைது செய்ய குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். அம்பலாங்கொடை பிரதேசத்தை சேர்ந்த 31 வயதான விஜயமுனி லலந்த பிரித்திராஜ்குமார தெற்கு பகுதியிலுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பல் தலைவரான கரந்தனிய சுத்தாவின் பிரதான துப்பாக்கிதாரியாக செயற்படுவதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஏகநாயக்க முதியன் சலாகே லகிந்து சந்தி பண்டார என்ற போலி பெயரில் தயாரிக்கப்பட்ட கடவு சீட்டை பயன்படுத்தி நாட்டை விட்டு தப்பி செல்ல அவர் முயற்சித்துள்ளார். மேலும் காலி மற்றும் அம்பலாங்கொட போலீஸ் பிரிவுகளில் ஏராளமான கொலைகள் மற்றும் நிதி மோசடிகளுக்காகவும் அவர் போலீசாரால் தேடப்பட்டு வந்துள்ளார். சந்தேக நபர் இன்று காலை 7:50 மணிக்கு தாய்லாந்தின் பாங்காக்கிற்கு புறப்படவிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான UL 404 மூலம் பயணிப்பதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
நாடளாவிய ரீதியில் 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கடும் வெப்பமான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு, தெற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் ரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பத்தால் ஏற்படும் பக்கவாதம் போன்ற நோய்களை தவிர்க்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.